அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கும்ப ராசி அன்பர்களுக்கு 2024 வருடம் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை கோச்சாரத்திலே 9 நவகிரகங்களுடைய சஞ்சார நிலையில் வைத்து பொது பலனாக இந்த பதிவில் பலன்கள் காண்போம். கும்ப ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை முழுவதும் பார்த்து பயன்பெறுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஜூலை மாதம் 7ஆம் தேதி ராகு சனி பகவான் நட்சத்திரத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜூலை மாதம் 7ஆம் தேதி சுக்கிர பகவான் மேற்கே உதயமாகிறார். கடகராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் மாதம் 29ஆம் தேதி கடகராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். ஒரு 8 நாட்களுக்கு செவ்வாய் பகவான் பார்வையில் புதன் அமர்கிறார். இன்று பார்த்திங்கன்னா ஆனி மாதம் 12வது நாள், ஜூன் மாதம் 26ஆம் நாள், புதன்கிழமை. இன்றைய நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் பகல் 1:05 வரை. அதன் பிறகு சதய நட்சத்திரத்திலே சந்திர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். இன்று கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் சனிச்சந்திரன் சேர்க்கை. ஜென்ம ராசியிலே சனிச்சந்திரன் சேர்க்கை இருந்துச்சுன்னா அது புனர்பூ தோஷம். சனிச்சந்திரன் எந்த ராசியில் சேர்க்கை இருந்தாலும் அது பேர் புனர்பூ தோஷம். கும்பராசிக்கு சத்ருஸ்தானாதிபதி தான் சந்திரன். ஜென்ம ராசியிலிருந்து ஜூலை மாதம் 7ஆம் தேதி கடகராசி பூச நட்சத்திரம் வரும் வரை கும்பராசி என்பதற்கு இந்த இடைப்பட்ட நாட்களில் பலன்கள் எப்படி இருக்கும்? கும்பராசியில் ஜென்ம சனி, சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று ஜூன் மாதம் 29ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி சஞ்சாரம் செய்கிறார். ஆட்சி பெற்ற நிலையில் குரு பகவானுடைய பூரட்டாதி நட்சத்திரம் 2ஆம் பாதத்திலிருந்து 1ஆம் பாதம், சதய நட்சத்திரம் 4ஆம் பாதம் வரை பின்னோக்கி வரப்போகிறார். ஜென்ம ராசியிலே சனி பகவான் சஞ்சாரம் செய்யும்போது ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி. இவர் நல்லது பண்ணலனாலும் பரவாயில்ல, இவர் சனி பகவான் நல்லது பண்ணலனாலும் பரவாயில்ல, இருக்கின்ற காடு கரை நிலம் சொத்து வண்டி வாகனங்களை விரயம் செய்யாமல் போயிட்டார்னா அதே போதும். ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது பெரிய அளவு கோடீஸ்வரனாக ஆனவர்கள் குறைவு தான்.
ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது நாம் நினச்ச மாதிரி எதிர்பார்த்த மாதிரி நம்முடைய எண்ணங்கள் வெற்றி அடைவது குறைவு தான். ஒரு தடவைக்கு பல தடவை முயற்சி செய்யணும், ஒரு தடவைக்கு பல தடவை அலையணும். அப்போ தான் ஏழரை நாட்டு சனியில் ஒரு 50% வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். ஜென்ம ராசியிலே புனர்பூ தோஷமாக இன்று முதல் சந்திரபகவான் தொடங்கும் போது கும்பராசி என்பர்கள் யாருக்கும் இரவல் கொடுக்காதீங்க, யாருக்கும் முன்னின்று ஜாமீன் கையொப்பம் போடாதீங்க, யாருக்கும் நீங்கள் வாய்தா வாங்காதீங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டுன்னு இருந்தால் அதுவே போதும். ஜென்ம ராசியிலே சனிச்சந்திரன் கூட்டணி சேரும்போது வேலை விஷயமாக நீங்கள் முயற்சி செய்யும்போது இன்றும் நாளையும் கும்பராசி என்பதற்கு வெற்றி வாய்ப்புகள் வரும். பண வரத்து உண்டு. ஒரு சந்தோஷம் மகிழ்ச்சி குடும்பத்தில் நிலைத்திருக்கும். ஜூன் மாதம் 28, 29, 30 ஒரு 2.25 நாள் இரண்டாவது வீட்டிலே ராகுவுடன் சந்திர பகவான் கூட்டணி சேரப்போகிறார். இரண்டாவது வீட்டிலே சந்திரன் ராகுவுடன் கூட்டணி சேரும்போது குடும்பத்திற்காக செலவுகள் அதிகரிக்கும். உங்கள் பேச்சில் கவனமாக இருக்கணும். அது குடும்ப நபர்களிடமோ வெளி வட்டாரங்களிலோ வேலை செய்யக்கூடிய இடத்துலோ தொழில் செய்யக்கூடிய இடத்துலோ உங்கள் பேச்சு கவனமாக இருக்கணும். வெட்டு வெடுக்குன்னு பாம்பு விஷத்தை கக்கிற மாதிரி கக்கக்கூடாது. ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை புதன் நட்சத்திரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும்போது பூர்வீக சொத்துக்கள் சார்ந்து உங்கள் பிள்ளைகள் சார்ந்து எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை புதன் நட்சத்திரத்திலே ராகு சஞ்சாரம் செய்கிறார். இரண்டாவது வீட்டிலே ஜூன் மாதம் 30ஆம் தேதி வரை ராகு சந்திரன் கூட்டணி சேரும்போது ஒரு சிலர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையும் வரும். யார்கிட்டையாச்சும் பேச தெரியாமல் பேசி வில்லங்கத்தை விலைக்கு வாங்கக்கூடிய நிலையும் கும்பராசி என்பதற்கு வரும். ஜூன் மாதம் 30 ஜூலை 1 2ஆம் தேதி வரை செவ்வாயுடன் சந்திரன் கூட்டணி சேரப்போகிறார். மூன்றாவது வீட்டிலே முயற்சி ஸ்தானத்திலே ஜூன் 30 காலை 7:34 முதல் ஜூலை 2ஆம் தேதி காலை 4:04 வரை ஒரு 2.25 நாள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெற்றி, பெயர், மதிப்பு, மரியாதை, புகழ், அந்தஸ்து உயரும். தைரிய வீரியஸ்தானாதிபதி மூன்றாவது வீட்டிலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து நீங்கள் முயற்சிகள் எடுக்கும்போது உடனே பலிதமாகும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களை பற்றி அதிக யோசிக்க சொல்லும். அவர்களிடம் பகை போட்டி விரோதம் வருவதற்கான வாய்ப்புண்டு. கும்பராசி என்பர்கள் தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்தீங்கன்னா இட மாற்றங்களும் சந்திக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஜூலை மாதம் 2ஆம் தேதி காலை 4:40 முதல் குருச்சந்திர யோகம். கும்பராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திலே குருவும் சந்திரனும் கூட்டணி சேர்கிறார்கள். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் தேவை. 4ஆம் வீட்டின் அதிபதி சுக்கிரன் ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். அஸ்தங்க நிலையில் சுகஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை கும்பராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் கவனம். வண்டி வாகன போக்குவரத்தில் கொஞ்சம் கவனம். 4ஆம் வீட்டிலே குருச்சந்திர கூட்டணி சேரும்போது வீடு கட்டுறது, வண்டி வாகனங்கள் வாங்கிறது, வீடு மனை நிலம் சொத்து சார்ந்த எண்ணங்கள் மேலோங்கும். யாரிடமாவது நீங்கள் மோசம் போகக்கூடிய வாய்ப்புகளும் குருச்சந்திர யோகத்தில் ஏற்படும். ஜூலை மாதம் 4ஆம் தேதி மிதுன ராசிக்கு சந்திர பகவான் செல்கிறார். ஜூலை மாதம் 5ஆம் தேதி அமாவாசை யோகம். பூர்வ புண்ணியஸ்தானத்திலே சூரியன், சுக்கிரன், சந்திரன் 3 கிரக கூட்டணி. பெரும்பாலும் சத்ருஸ்தானாதிபதி 5வது வீட்டிலே அமாவாசை யோகத்தில் இருக்கும்போது கும்ப ராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் உங்கள் மகன் மகள் பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு எதிர்வாதம் செய்யலாம். அல்லது சளி, காய்ச்சல் இந்த மாதிரி சிறு சிறு உடல் உபாதைகள், அதற்கு யாரிடமாவது கடன் வாங்கக்கூடிய நிலை, பண கஷ்டம் வரக்கூடிய அமைப்பு ஜூலை மாதம் 5ஆம் தேதி காட்டுகிறது. ஜூலை மாதம் 6ஆம் தேதி புனர்பூச நட்சத்திரத்திற்கு கடகராசிக்கு சந்திரபகவான் செல்கிறார். புதனுடன் கூட்டணி சேரும்போது ஜூலை மாதம் 7ஆம் தேதி பூச நட்சத்திரம். கும்பராசியின் அதிபதி சனி பகவானுடைய பூச நட்சத்திரத்தில் சந்திரபகவான் செல்லும்போது ஜூலை மாதம் 7ஆம் தேதி உங்களுக்கு அப்பாடா ஓரளவு மனக்குழப்பம் உங்களை விட்டு அகலும், ஒரு தெளிவு பிறக்கும், ஒரு சந்தோஷமான மனநிலை ஜூலை மாதம் 7ஆம் தேதி கும்பராசி அன்பர்கள் அனுபவிப்பீங்க. கும்பராசிக்கு 8வது வீட்டிலே கேது சஞ்சாரம் செய்கிறார். கேது எந்த வீட்டிலே சஞ்சாரம் செய்கிறாரோ அந்த வீட்டில் ஒரு கேடு நிகழ்ந்து கொண்டிருக்கும். 8ஆம் வீட்டிலே கேது வரும்போது ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் வந்து கொண்டே இருக்கும். பல்வலி, பல் சார்ந்த பிரச்சனை, கை கால் மூட்டு எலும்பு வலி, அதிக உடல் உழைப்பின் மூலம் முதுகு வலி, மூட்டு வலின்னு கும்பராசி என்பர்கள் தொந்தரவு படக்கூடிய நிலையாக இருக்கும். இன்று முதல் ஜூலை மாதம் 7 வரை கும்பராசிக்கு சத்ருஸ்தானாதிபதியினுடைய நிலை சற்று சாதகமில்லாமல் இருக்கிறது.
ராசிக்கு 6ஆம் வீடு தான் ஒரு மனிதனுக்கு வேலை. வேலை நன்றாக அமைந்துவிட்டால் வருமானம் தடையின்றி வரும். அந்த வேலை இங்கிட்டும் அங்கிட்டும் இதை கொஞ்ச நேரம் பாரு, அதை கொஞ்ச நேரம் பாரு, இதை அரை மணி நேரம் பாரு அப்படின்னு மாற்றி மாற்றி சுத்த விட்டால் ஒரு மனிதனுக்கு நிம்மதி இருக்காது. கும்ப ராசி அன்பர்கள் நிம்மதியாக இருக்கணும். கொஞ்சம் 2 வேளை சாப்பிட்டாலும் இரவில் படுத்து தூங்கும்போது நல்லா உறக்கம் வரணும் அப்படின்னா மற்றவர்கள் விஷயங்களில் தலையிடாதீங்க. மற்றவர்களுக்கு பணமோ பொருளோ நகையோ இனாமாக கொடுக்காதீங்க. கடனாக கொடுத்தாலும் வராது, இனாமாக கொடுத்தாலும் உங்களுக்கு சிக்கலை காட்டக்கூடிய அமைப்பாக ஜூலை மாதம் 7ஆம் தேதி வரை கோச்சார கிரக நிலைகள் காட்டுகிறது. கும்பராசி அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. உங்களுக்கு 7.5 நாட்டு சனி நடக்கிறது. சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும் பொழுது விரயம் குறையும், உறக்கம் நன்றாக வரும், ஓய்வில்லாமல் அலைந்து கொண்டிருந்த நிலை மாறும். சேமிப்பு நீங்கள் லட்சக்கணக்கில் சேமிக்க முடியலனாலும் குடும்ப தேவைக்கு பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பண வரத்து உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.